வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான அலசலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு வந்து பகவதையாவோட சத் தரிசனம் புத்தகம் இருக்கே, அதுல இருக்கிற சில முக்கியமான கருத்துக்களை கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். உங்ககிட்ட இருக்கிற இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா இன்பம், ஆனந்தம், அப்புறம் அனுபவம், இந்த நான்கிற உணர்வு, யதார்த்தம், இப்படி ரொம்ப ஆழமான விஷயங்களை பத்தி பேசுது.
ஆமா, இது வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம சந்தோஷத்தை தேடுறோம, அதுக்கும் இந்த மாதிரி அடிப்படையான தத்துவங்களுக்கும் என்ன தொடர்புன்னு நல்லா ஆராயுது. குறிப்பா பாத்தீங்கன்னா, ஏன் நாம எப்பவும் சந்தோஷத்தை தேடிட்டே இருக்கோம், ஆனா அது ஏன் நிரந்தரமா கிடைக்க மாட்டேங்குது? அப்போ உண்மையான ஒரு நிறைவுனா என்ன? இதுக்கெல்லாம் வந்து ஒரு வித்தியாசமான கோணத்தை இந்த புத்தகம் கொடுக்குது.
சரி சரி, அப்போ இத விரிவாக பார்க்கலாம். நாம எல்லாரும் பொதுவா இன்பத்தை தானே தேடுறோம். உளவியலாளர்கள் கூட சொல்றாங்க இல்ல, முதல்ல பாதுகாப்பு, அதுக்கப்புறம் இன்பம், இதுதான் மனுஷனோட இயல்பு அப்படின்னு. ஆனா இந்த புத்தகம் இன்பம் தாண்டி ஆனந்தம்னு ஒண்ணு சொல்லுது. என்ன வித்தியாசம் இது ரெண்டுக்கும்? இங்க இருந்து ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடுங்க. நாம பொதுவா இன்பம், அதாவது இன்பம்னு சொல்றது வந்து நம்ம புலன்கள் வழியாவோ இல்ல மனசு மூலமாவோ கிடைக்கிற ஒரு சுகமான உணர்வு. அது ஒரு பொருள் இல்ல ஒரு நபர் இல்ல ஒரு சூழல், இதை சார்ந்து வர்றது. அதனால பாத்தீங்கன்னா அது தற்காலிகமானது, வரும் போகும். அது மட்டும் இல்ல, இன்பத்துக்கு எப்பவுமே ஒரு எதிர்நிலை உண்டு, துன்பம். இது ரெண்டும் ஒன்னா போற மாதிரி.
சரி, இது புரியுது, ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி. அப்போ ஆனந்தம் அது எப்படி வேற?
இந்த புத்தகம் வந்து ஆனந்தம், அதாவது ஆனந்தம அப்படி ஒரு தற்காலிக உணர்வா பார்க்கல. அதுக்கு பதிலா அது நம்மளோட இயற்கையான சுரூபம், நம்மளோட அடிப்படை இயல்பு, நம்மளோட நேச்சுரல் ஸ்டேட்னு சொல்லுது. அது இன்பம் மாதிரி ஒரு காரணத்தால வரதில்ல. அதனால அதுக்கு துன்பம்ங்கிற எதிர்நிலையும் கிடையாது. அது ஒரு பேரின்பம், ஒரு முழுமையான அமைதி நிலைன்னு சொல்லலாம். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பார்வைப்படி நாம ஆனந்தத்தை புதுசா அடைய தேவையில்ல, அது ஏற்கனவே நாம இருக்கிற நிலைதான்.
ஓ, இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம இயல்பே ஆனந்தம்னா அப்போ ஏன் நாம அதை உணராம இந்த சின்ன சின்ன இன்பங்களை தேடி ஓடிட்டு இருக்கோம்? அதோட நீங்க ரமண மகர்ஷி மாதிரி ஞானிகள் பத்தி சொன்னீங்களே, அவங்க கூட தியானத்துல கிடைக்கிற அந்த ஆழமான ஆனந்த அனுபவங்களை கூட இந்த அனுபவம் யாருக்கு ஏற்படுது அப்படின்னு கேள்வி கேட்டு அதையும் தாண்டி போகணும்னு சொல்றதா கேள்விப்பட்டிருக்கோமே. ஆனந்தமே நம்ம இயல்புனா அந்த அனுபவத்தையும் ஏன் கேள்வி கேட்கணும்? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
மிகச் சரியான கேள்வி. இதுதான் இந்த புத்தகத்தோட மைய கருத்துக்கே நம்மள கூட்டிட்டு போகுது. இங்கதான் ஒரு முக்கியமான திருப்பம் வருது. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, ஆன்மீக அனுபவங்கள் உட்பட எவ்வளவு உயர்ந்த ஆனந்தமான அனுபவங்களா இருந்தாலும் சரி, அதாவது எக்ஸ்பீரியன்சஸ், அவையும் கூட நிரந்தரமானவை இல்லைன்னு சொல்லுது. அவை சில காரணங்களால, அதாவது தியான பயிற்சி, ஒரு குறிப்பிட்ட மனநிலை, இந்த மாதிரி காரணங்களால ஏற்படுற தற்காலிக விளைவுகள், எஃபெக்ட்ஸ் தான். அவை தோன்றி மறையக்கூடியவை, தோன்றி மறைபவை. அவை முழுமையான உண்மை, அதாவது முழுமுதல் உண்மை கிடையாது.
ஓ, ஓ, அப்படியா? அப்ப தியானத்துல கிடைக்கிற பரவசமோ இல்ல பேர் அமைதியோ அது கூட முழுமையானது இல்லையா? அதுவும் கடந்து போக வேண்டிய ஒண்ணுதானா?
ஆமா, இந்த புத்தகத்தோட பார்வையில அப்படிதான். ஏன்னா அதுவும் ஒரு அனுபவம். அனுபவம்னு சொன்னாலே அது அனுபவிக்கிற ஒருத்தர் இருக்கணும், அதாவது எக்ஸ்பீரியன்சர். அப்புறம் அனுபவிக்கப்படுற பொருள் இல்ல நிலை, எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஒன்னு இருக்கணும். இந்த இரட்டை தன்மை, இந்த டுவாலிட்டி இருக்கிற வரைக்கும் அது முழுமையான உண்மை இல்ல. அது ஒரு தோற்றம், ஒரு அப்பியரன்ஸ் மட்டும்தான் சொல்லுது இந்த பார்வை. எவ்வளவு ஆனந்தமா இருந்தாலும் அது ஒரு நிகழ்வு. நிகழ்வுகள் எல்லாமே காலத்துக்கு உட்பட்டது தானே.
அப்போ இந்த அனுபவங்களை அனுபவிக்கிறன்னா அந்த அனுபவிப்பவன் அவன் நிரந்தரமானவனா? அந்த நான் மட்டுமாவது உண்மையா இருக்குமா?
இந்த புத்தகம் இந்த நான் நானுங்கிற உணர்வையும் கேள்வி கேக்குது. இந்த நானுங்கிற உணர்வும் கூட நிரந்தரமானதோ இல்ல தனியா இயங்குற ஒன்னும் இல்லையா, அதுவும் அனுபவத்தோட சேர்ந்தே தான் தோன்றதுன்னு சொல்லுது. ஒரு கனவு மாதிரி இதை யோசிச்சு பாருங்களேன். கனவுல நான் இருக்கேன், கனவு உலகம் இருக்கு, இன்பம் துன்பம்னு பல அனுபவங்கள் இருக்கு. ஆனா முழிப்பு வந்ததும் கனவு கண்ட நானும் இல்ல, கனவு உலகமும் இல்ல, அந்த அனுபவங்களும் இல்ல, இல்லையா?
ஆமா.
அது மாதிரி தான் இந்த முழிப்பு நிலையில நாம உணர்ற நானும் நாம கொள்ற அனுபவங்களும் கூட மனசோட இயக்கங்கள் தான், மனதின் அம்சம். அவை நிரந்தரமான தனித்த உண்மை இல்லைன்னு சொல்லுது இந்த நூல்.
இது உண்மையிலேயே ஆழமா யோசிக்க வைக்குது. அப்போ சில பேர் சொல்றாங்களே, ரொம்ப தீவிரமான ஆன்மீக பரவச நிலைகள், உடம்ப தாண்டின சூக்ஷ்ம சரீர அனுபவங்கள் அப்படின்னு, அதெல்லாம் எப்படி? அது உடல் சம்பந்தப்பட்டது இல்லையா?
இந்த புத்தகம் இதுல ரொம்ப தெளிவா ஒரு கருத்தை சொல்லுது. எவ்வளவு ஆழ்ந்த பரவசமான உடம்ப தாண்டின மாதிரி தோன்ற அனுபவமா இருந்தாலும் சரி, அதை உணர்றதுக்கு ஸ்தூல உடல், அதாவது பிசிக்கல் பாடி, அதோட நரம்பு மண்டலத்தோட இயக்கங்கள், நியூரோ பிசிக்கல் ப்ராசஸஸ், அது அவசியம்னு சொல்லுது. உடல் இல்லாம மூளை இல்லாம எந்த அனுபவமும் பதிவு செய்யப்படல, உணரப்படல. சூக்ஷ்ம சரீரம், சட்டில் பாடின்னு ஒரு கருத்து இருந்தாலும் அது தனியா இன்பத்துன்பத்தை அனுபவிக்கிறதில்ல அப்படிங்கிறது இந்த புத்தகத்தோட வாதம். ஆக எவ்வளவு உயர்வா நினைச்சாலும் எல்லா அனுபவங்களும் அந்த அனுபவத்தை உணர்ற தன்மையும் உடல் மனம் சார்ந்ததுதான். சைக்கோபிசிக்கல் எக்ஸ்பீரியன்சஸ். திருமூலர் கூட ஆரம்பத்துல உடம்பை இழிவா நினைச்சு அப்புறம் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர்னு அதோட முக்கியத்துவத்தை சொன்னது இங்க நினைச்சு பார்க்கலாம்.
ஹம்.
அதாவது எந்த அனுபவத்துக்கும் இந்த உடல் ஒரு கருவி மாதிரி.
சரி, அனுபவங்கள், உணர்வுகள், இந்த நான்கிற உணர்வு எல்லாமே தற்காலிகம், உடல் மனம் சார்ந்ததுன்னு தெரியுது. அப்படின்னா நாம ஏன் மனச கட்டுப்படுத்தணும், எண்ணங்களை அடக்கணும்னுலாம் பேசுறோம்? அதுக்கு என்ன தேவை? எனக்கு முல்லா நஸ்ருத்தீன் கதை ஒண்ணு ஞாபகம் வருது. ஒரு தடவை முல்லா அரசருக்கு மருந்து கொடுக்கும்போது மன்னா, இந்த மருந்து சாப்பிடும்போது மட்டும் குரங்க நினைக்காதீங்கன்னாராம். அது வரைக்கும் குரங்க பத்தி நினைவே இல்லாத ராஜாக்கு மருந்து சாப்பிடும்போதெல்லாம் குரங்கு ஞாபகம் வந்துகிட்டே இருந்துச்சாம். இது மாதிரி தானே நாமளும் ஒரு எண்ணத்தை அடக்க நினைக்கும் போது நடக்குது.
<laughs> ரொம்ப சரியான உதாரணம். அதுதான் விஷயமே. இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, எண்ணங்களும் உணர்வுகளும் நம்மளோட இயல்பு, நேச்சர் அல்லது கண்டிஷனிங், அப்புறம் நாம இருக்கிற சூழ்நிலை, சிச்சுவேஷன், இதுக்கு ஏத்த மாதிரி தானாவே தோன்றது, தாமாக ஏற்படுகின்றன. மழை பெஞ்சா நனையிற மாதிரி சில சூழ்நிலையில சில எண்ணங்கள், உணர்வுகள் வர்றது இயல்பு. நாம அதை தேர்ந்தெடுக்கிறது இல்ல, அதுவா வருது. ஆனா சிக்கல் எங்க ஆரம்பிக்குதுன்னா, அந்த எண்ணங்கள், உணர்வுகள் வந்த அப்புறம் நாம அதோட போராட ஆரம்பிக்கும் போதுதான்.
போராடுறதா? எப்படின்னு சொல்றீங்க?
அதாவது, ஒரு பிடிக்காத உணர்வு வந்தா, ஐயோ இது வரக்கூடாது, போகணும்னு அதை தள்ள முயற்சி பண்றது. இல்லைன்னா ஒரு நல்ல சுகமான உணர்வு வந்தா, இது அப்படியே இருக்கணும், போயிடக்கூடாதுன்னு அதை புடிச்சு வைக்க முயற்சி பண்றது. இந்த போராட்டம் தான் மனசுக்குள்ள ஒரு மாதிரி உள்முரண்பாட்டை, இன்டர்னல் கான்ஃப்ளிக்டை உருவாக்குது. அது மட்டும் இல்லாம இந்த அனுபவங்களை கையாள்ற, கட்டுப்படுத்துற ஒரு தனி நான் இருக்கேங்கிற உணர்வை இந்த போராட்டம் இன்னும் வலுப்படுத்துது. நான் கஷ்டப்படுறேன், நான் சந்தோஷத்தை இழக்க விரும்பல, இந்த மாதிரி எண்ணங்கள் வலுவாகுது.
அப்போ சரியான அணுகுமுறை என்னவா இருக்கும்? வர்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் தடுக்கவும் பார்க்காம, பிடிக்கவும் பார்க்காம, அதன் போக்குல வரவும் போகவும் விடுறதா? நீங்க முன்னாடி ஹார்மோனியம் பட்டன் உதாரணம் சொன்னது ஞாபகம் வருது. ஒரு பட்டன் அழுத்துனா ஒரு சத்தம் வருது. அதை நிறுத்தணும்னு திரும்பவும் அதே பட்டன் அழுத்துனா சத்தம் நிக்காது, அதே சத்தம் திரும்ப வரும். அது மாதிரி தானா இதுவும்? ஒரு எண்ணத்தையோ உணர்வையோ எதிர்க்கும் போது அது இன்னும் வலுவாகுமா?
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த ஹார்மோனியம் உதாரணம் ரொம்ப பொருத்தம். எண்ணங்களையும் உணர்வுகளையும் எதிர்த்து போராடும்போது, இல்ல வலுக்கட்டாயமா புடிச்சு வைக்க முயற்சி பண்ணும்போது, நாமளே அதுக்கு இன்னும் சக்தி கொடுக்கறோம், கவனத்தை கொடுக்கறோம். அது நம்ம மனவெளியில இன்னும் அதிக இடத்தை எடுத்துக்குது. அதுக்கு பதிலா அவை நம்ம மனசோட வானத்துல வர்ற மேகங்கள் மாதிரி அப்படின்னு உணர்ந்து, அது மேல எந்த தீர்ப்பும் சொல்லாம, நான் ஜட்ஜ்மெண்டலி, அதோட சண்டை போடாம, அதை புடிச்சு வைக்க முயற்சி பண்ணாம, அவை இயல்பா தோன்றி இயல்பா மறைய அனுமதிக்கும் போது அந்த உள்முரண்பாடு, இன்டர்னல் கான்ஃப்ளிக்ட் குறையுது. அந்த போராட்டம் இல்லாத நிலைதான் ஒரு விதமான அமைதிக்கு வழி செய்யுது. இதத்தான் இந்த புத்தகம் சமாதிங்கிற கருத்தோட தொடர்பு படுத்துது.
ஓ, சமாதி. நாம பொதுவா சமாதினா ஏதோ ஆழ்ந்த தியான நிலை, உலகத்தை மறந்த நிலை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இந்த புத்தகம் அத வேற மாதிரி பாக்குதா? போராட்டம் இல்லாத நிலைன்னு சொல்றீங்களா?
ஆமா, சமாதிய வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய உச்சகட்ட தியான நிலைங்கிறத விட உள் முரண்பாடுகள் இல்லாத ஒரு சமன்பட்ட நிலை, பேலன்ஸ்டு ஸ்டேட், ஒரு விதமான இயல்பு நிலைன்னு இந்த புத்தகம் விளக்குது. ஒரு ஆரோக்கியமான உடம்பை யோசிங்க. அது இயங்குறதே நமக்கு தெரியாம இயல்பா இயங்கிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா.
இதயம் துடிக்குது, சுவாசம் நடக்குது, ஆனா நாம அதை பத்தி கவலைப்படல, அது ஒரு போராட்டமா இல்ல. அதுபோல மனசு வந்து எண்ணங்களோடையும் உணர்வுகளோடையும் போராடாம சமநிலையில இருக்கும்போது ஏற்படுற அந்த இயல்பான அமைதியான நிலை தான் உண்மையான சமாதின்னு சொல்லுது. இத சகஜ சமாதின்னு கூட சொல்லுவாங்க. அந்த நிலையில வெளிப்பொருட்கள் மேலையும் இல்ல குறிப்பிட்ட எண்ணங்கள் மேலையும் கவனம் போகாம ஒரு விதமான பொருட்களற்ற சுத்தமான தன்னுணர்வு நிலை, pure self awareness without object இருக்கு. அது அடையிறதுக்குரிய ஒண்ணு இல்ல, போராட்டம் நின்னுட்டா இயல்பா இருக்கிறது.
இது அத்வைதம் இல்லனா எல்லாம் ஒண்ணுங்கிற தத்துவத்தோட எப்படி பொருந்தது? நிறைய யோகிகளும் ஞானிகளும் தான் ஒன்றை அனுபவிச்சதா சொல்றாங்களே, அதாவது நான் வேற உலகம் வேறங்கிற பிரிவு மறைஞ்சு எல்லாமே தானா இருக்கிற மாதிரியோ இல்ல தான் எல்லாத்துலயும் பரவி இருக்கிற மாதிரியும் உணர்றதா சொல்றாங்களே, அந்த அனுபவங்கள் தான் அத்வைத்தமா?
இங்கதான் இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான நுட்பமான ஒரு வேறுபாட்டை சுட்டி காட்டுது. கவனத்தை ஒருமுகப்படுத்துறது சில சிறப்பு பயிற்சிகள் மூலமா சில பேருக்கு ஒன்றை உணர்ற அனுபவங்கள் ஏற்படலாம், உண்மைதான். அதாவது நான்கிற எல்லை விரிஞ்சி பிரபஞ்சமே தானா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரலாம். ஆனா இந்த புத்தகத்தோட படி இவையும் கூட தற்காலிகமான மனசோட நிலைகள் தான், ஸ்டேட்ஸ் ஆஃப் மைண்ட். மனசோட பிரதிபலிப்புகள் தான், ரிஃப்ளெக்ஷன்ஸ். அவை எவ்வளவோ உயர்வா தோணுனாலும் அவையும் தோன்றி மறையக்கூடிய அனுபவங்களே.
அப்போ உண்மையான அத்வைத்தம்னா என்ன?
உண்மையான அத்வைத்தங்கிறது வந்து அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இல்ல. அதை நாம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு புது நிலை இல்ல. அதுக்கு பதிலா அதுதான் எப்பவுமே இருக்கிற அடிப்படை யதார்த்தம், ஃபண்டமெண்டல் ரியாலிட்டி அல்லது சத்து. மனசு வந்து அதோட பழக்கத்தினால இந்த அனுபவங்கள், எண்ணங்கள், உணர்வுகளோட போராடி நான் மத்தவங்க, இன்பம் துன்பம், சரி தப்புன்னு இரட்டை நிலைகள், டியூவாலிட்டியை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. இந்த இரட்டை பார்வைய, இந்த முரண்பாட்டை, கான்ஃப்ளிக்ட மனசு நிறுத்தும்போது புதுசா எதையும் அடைய தேவையில்ல. ஏற்கனவே இருக்கிற அந்த பிரிக்கப்படாத அடிப்படை உண்மை, நான் டியூவல் ரியாலிட்டி தானா வெளிப்படுது. அது ரெண்ட ஒன்னாக்குறது இல்ல, உண்மையில ரெண்டாவதா எதுவுமே என்னைக்குமே இல்லைங்கிறத உணர்றது. ஒரு கரும்பலகையை நினைச்சுக்கோங்க. அதுல நாம ஒரு வட்டம் போடுறோம். இப்போ வட்டத்துக்கு உள்ள வெளியின்னு ரெண்டு பகுதி வந்துடுது. ஆனா அந்த வட்டத்தை அழிச்சிட்டான். இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், கரும்பலகை. அந்த வட்டம் மாதிரி தான் நம்ம நான்கிற பிரிவினை உணர்வும் அதோட விளைவான அனுபவங்களும்.
அவை இல்லாதப்போ மிஞ்சிருந்த அந்த ஆதாரமான பிரிக்கப்படாத சத் அப்படிங்கிற உண்மை நிலை.
சரி, அப்ப கடைசியா இந்த சத் சாட் பத்தி பேசுவோம். இதுதான் அடிப்படை யதார்த்தம், நம்ம உண்மையான இருப்புன்னு சொல்றீங்க. ஆனா அது அனுபவத்துக்கு அப்பாற்பட்டது, அது ஒரு பொருளா மாதிரி உணர முடியாதுன்னா அதனால நமக்கு என்ன பயன்? ஒரு நாக்கு உதாரணம் எடுத்துக்கிட்டா எந்த சுவையும் இல்லாத நிலைங்கிறது ஒரு ஸ்பெஷலான சுவை கிடையாதே. அது ஒரு விதத்துல ஒண்ணுமில்லாத நிலை மாதிரி தோணுதோ? இது எப்படி ஆனந்தமா இருக்க முடியும்?
இது ரொம்ப நடைமுறைக்கு ஏற்ற ஒரு கேள்வி. சத்ங்கிறது நம்மளோட அடிப்படை இருப்புணர்வு, பீயிங் அல்லது எக்ஸிஸ்டன்ஸ். அது நாக்கால சுவைக்கிற இனிப்பு மாதிரியோ கண்ணால பார்க்குற அழகான காட்சி மாதிரியோ அனுபவிக்கப்படுற ஒரு பொருள், ஆப்ஜெக்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்கிறது உண்மைதான். அதனால தான் அதை ஒண்ணுமில்லாத நிலைன்னு தப்பா புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அது ஒண்ணுமில்லாதது இல்ல. அதுக்கு மாறா அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரமானது.
எப்படி ஆதாரமானது? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ஒரு நாடகத்தை யோசிச்சு பாருங்க. மேடையில பல காட்சிகள் வருது போகுது, நடிகர்கள் வராங்க போறாங்க, சந்தோஷமான காட்சிகள் சோகமான காட்சிகள்னு மாறி மாறி நடக்குது. இந்த காட்சிகள், நடிகர்கள், அனுபவங்கள் எல்லாமே தோன்றி மறையுது. ஆனா இவையெல்லாம் நடக்கிறதுக்கு ஆதாரமா இருக்கிறது எது? அந்த மேடை.
ம், மேடை.
மேடை இல்லைன்னா நாடகமே இல்லை. ஆனா மேடை வந்து நாடகத்தோட ஒரு காட்சியாவோ ஒரு நடிகராகவும் இருக்கிறது இல்ல. அது பின்னாடியில ஆதாரமா எப்பவும் இருக்கு.
அதுபோல சத்ங்கிறது நம்ம எல்லா அனுபவங்களும், இன்பம், துன்பம், அமைதி, குழப்பம், நான்கிற உணர்வு உட்பட எல்லாம் தோன்றி மறையறதுக்கு ஆதாரமா இருக்கிற அடிப்படை இருப்புணர்வு, சப்ஸ்ட்ரேட்டம்.
சரி, அந்த ஆதாரம் இருக்கிறதுனால என்ன பயன் நமக்கு?
அதோட மதிப்புங்கிறது நமக்கு இன்னொரு சிறந்த உயர்வான பரவசமான அனுபவத்தை தர்றதுல இல்ல. ஏன்னா எல்லா அனுபவங்களும் தற்காலிகம்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா, அதுக்கு பதிலா அந்த ஆதார நிலையான சத் தானாவே பூரணமான அமைதி, முழுமையான சுதந்திரம், எந்தவிதமான உள்முரண்பாடும் இல்லாத நிலை. அதுதான் நம்மளோட உண்மையான வீடு, வீடு பேருன்னு சொல்லலாம். அதுவே உண்மையான எப்பவும் இருக்கிற ஆனந்தம். அது இன்பம் மாதிரி உருவாக்கப்படுறதோ தோன்றி மறையறதோ இல்ல. அது நம்ம இயல்பான எப்பவும் இருக்கிற அமைதி. போராட்டம் இல்லாதப்போ, அனுபவங்களை தேடாதப்போ எது மிஞ்சுதோ அதுவே சத். இன்னும் ஒரு விதமா சொன்னா, ஒரு ரூம்ல இருக்கிற அமைதியான வெளிய யோசிங்க. அந்த வெளியில பாட்டு கேட்கலாம், பேச்சு நடக்கலாம், பொருட்கள் மாறலாம். இந்த அனுபவங்கள் எல்லாம் அந்த வெளியில நடக்குது. அந்த வெளிதானா ஒரு அனுபவம் இல்ல. ஆனா அதுதான் மத்ததெல்லாம் நடக்க அடிப்படையா இருக்கு. இந்த புத்தகம் என்ன சொல்ல வருதுன்னா, நீங்க அந்த வெளி, அந்த சத், அந்த அடிப்படை இருப்புணர்வு, அதுல தோன்றி மறையிற அனுபவங்கள் இல்ல.
ஆஹா! இன்னைக்கு பகவத் ஐயாவோட சத் தரிசனம் புத்தகம் மூலமா நாம ரொம்ப ஆழமான சில கருத்துக்களை தொட்டிருக்கோம்.
நாம பொதுவா தேடுற இன்பத்துக்கும் நம்ம இயல்பு நிலையா சொல்ற ஆனந்தத்துக்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு. அப்புறம் தியான அனுபவங்கள் உட்பட எல்லா அனுபவங்களோட தற்காலிகத்தன்மை. இந்த நான்கிற உணர்வும் கூட அனுபவத்தோட சேர்ந்து தோன்றி மறையிற ஒரு தோற்றம்தாங்கிறது, நம்ம உள் முரண்பாடுகள் தான் துன்பத்துக்கும் பிரிவினை உணர்வுக்கும் காரணம்ங்கிறதும், சமாதிங்கிறது போராட்டம் இல்லாத சமநிலைனும், அத்வைத்தம்ங்கிறது அடைய வேண்டிய ஒரு அனுபவம் இல்ல, அதுவே முரண்பாடுகள் இல்லாதப்போ இருக்கிற இயல்பான அடிப்படை நிலை சத்ங்கிறதும் இந்த புத்தகத்தோட முக்கியமான பார்வைகளா இருக்கு.
ரொம்ப சரியா தொகுத்து சொன்னீங்க. இறுதியா உங்க எல்லாருக்காகவும் ஒரு சிந்தனைக்குரிய விஷயம். இந்த புத்தகம் வலியுறுத்துற முக்கியமான செய்தி என்னன்னா, உண்மையான ஆன்மீக தேடலோட முடிவுங்கிறது ஒரு புதுசான, விசேஷமான, அசாதாரணமான அனுபவத்தையோ இல்ல ஒரு மனநிலையையோ அடையறதில்ல. அதுக்கு பதுவா எல்லா அனுபவங்களோட தோன்றி மறையிற இயல்பையும், அந்த அனுபவங்களுக்கு பின்னால எப்பவும் மாறாம சாட்சியா இருக்கிற எந்த முரண்பாடும் இல்லாத அந்த ஆதார நிலையையும், சத், அதாவது நம்ம உண்மையான இயல்பான இருப்பையும் தெளிவா உணர்றதில்லைன்னா அறிவதுதான். இதை நீங்களே கூட சோதிச்சு பார்க்கலாம். சும்மா ஒரு சில கணங்கள் உங்க உள்நிலைகளை, அதாவது மனசுல ஓடுற எண்ணங்களை, உடம்புல தோன்ற உணர்வுகளை கட்டுப்படுத்தவோ மாத்தவோ பிடிக்கவோ தள்ளவோ எந்த முயற்சியும் செய்யாம சும்மா இருந்து பாருங்க. அந்த முயற்சி இல்லாத, போராட்டம் இல்லாத விழிப்புணர்வுல, அவேர்னஸ்ல என்ன நடக்குது, எது மிஞ்சுது, இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.